நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. Vijayakanth செய்த துரோகம் கலைஞருக்கு அப்படி ஒரு மரணத்தை தந்துவிட்டார்.
விஜயகாந்த் எவ்வளவு பெரிய துரோகத்தை செய்தார். முதலமைச்சராக மறைய வேண்டிய கலைஞருக்கு ஒரு எதிர்க்கட்சி தலைவர் கூட இல்லாத ஒரு நிலையில அவரை மறைய செய்த காரணமாக இருந்தவர் விஜயகாந்த்.
ஆர் எஸ் பாரதி வேதனை. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ஆர் எஸ் பாரதி அவர்கள் விஜயகாந்த் அவர்களை பற்றி பேசின பிறகு அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்தார். திமுகவுக்கு வாடிக்கையாகவே போய்விட்டதுப்பா, அதுலேயும் குறிப்பாக ஆர் எஸ் பாரதி அவர்களுக்கு வாடிக்கையாகவே போய்விட்டதப்பா. முதல்ல காமராஜ் அவர்களுக்கு நாங்கள் தான் சமாதியே கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ பெரிய தலைவரை அசிங்கப்படுத்தினார். கிருபானந்த வாரியாருக்கு நாங்கள் தந்த விஷயங்கள், நாங்கள் தந்த நெருக்கடிகள், நாங்கள் தந்த உதைகள் தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு கிருபானந்த வாரியார் ஆன்மீக அடிகளாரை அவமானப்படுத்தினாங்க. ஒரு பக்கம் ஆ ராசா அவர்கள் புரட்சி தலைவர் அவர்களை வந்து லூசுன்னு சொல்லிட்டு பேசுகிறாரு. அவர்களால் ஆட்சியை பெற்றவர்கள், அவர்களால் கட்சியை வளர்த்தவர்கள் இன்றைக்கு அவரையே லூசுன்னு சொல்கிறாங்க. அது அதிமுக பார்த்தீங்கன்னா ஆர் ராசாவுக்கு எதிராக அவிநாசியில் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தார் எடப்பாடி பழனிசாமி. அதுவும் இல்லாமல் தமிழகம் முழுவதும் ஆர் ராசாவுக்கு எதிராக போராட்டமே வெடித்தது. அது தொடர்பாக ஆ ராசா அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, ஏன் எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு வரைக்கும் மறைந்து போன எங்கள் தலைவரை பற்றி தப்பாக பேசலையா? தலைவருடைய குடும்பத்தை பற்றி தப்பாக பேசலையா? இன்னைக்கு இருக்கின்ற முதலமைச்சரை பற்றி தப்பாக பேசவே இல்லையா? அப்படி வாயை எடுத்த உடனே கலைஞர் குடும்பத்தை பற்றி தான் தப்பு தப்பாக பேசுகிறாங்க. அதுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்க சொல்லுங்கள். கேட்டுட்டு அவருடைய பொதுச் செயலாளர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போக சொல்லுங்கள். அதுக்கு பிறகு வேண்டுமானால் நான் என்னுடைய துணை பொதுச் செயலாளர் பதவியை ராஜினாமா பண்ணிவிட்டு எம்ஜிஆர் பற்றி பேசுனதுக்கு மன்னிப்பு கேட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அப்போ நன்றாகவே தெரியுது ஆ ராசா அவர்களுக்கு எம்ஜிஆரை பற்றி தப்பாக பேசுகிறோன்னு சொல்லிட்டு. அவங்க தப்பாக பேசும்போது நான் தப்பாக பேசக்கூடாதா அப்படின்னு கேட்குறாருன்னா இவர் தப்பாக தான் பேசுகிறாரு, ஏதோ ஒரு உள்நோக்கம் கொண்டு தான் பேசுகிறாரு எம்ஜிஆரை பற்றி அப்படின்ற விஷயம் நன்றாக தெரிகிறது. நம்ம எப்போது வீடியோ பேசினாலும் சரி ஒரு விஷயத்தை தெள்ள தெளிவாகவே சொல்லுவோம். திமுகவை எதிர்த்து அரசியல் பண்ணலாம், திமுக தலைவர்களை எதிர்த்து அரசியல் பண்ணலாம். ஆனால் அதுவே அதிமுக தலைவர்களை எதிர்த்து அரசியல் பண்ண முடியாது. அது எம்ஜிஆராக இருந்தாலும் பரவாயில்ல, ஜெயலலிதா அவர்களாக இருந்தாலும் பரவாயில்ல, இவங்க ரெண்டு பேரையும் எந்த கட்சியினரும் சரி எதிர்த்து இல்லை தவறாக சித்தரித்து அரசியல் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே வந்து மக்களுக்காக வாழ்ந்தாங்க, மக்கள் தலைவராகவே இருந்தாங்க, அவங்களுக்கு வாரிசுகள் கிடையாது. எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய ஒட்டுமொத்த சொத்தையும் தமிழ்நாட்டு மக்களுக்காக கொடுத்துட்டு போட்டார். தனக்குன்னு வச்சுக்கல, தன் சொந்தத்துக்கும் வச்சுக்கல. அதனால் ஒரு பொதுநலவாதியாக இருந்தனால பொதுவாக எம்ஜிஆரை பற்றி யார் தப்பாகவும் பேச மாட்டாங்க. அப்படி பேசினாலும் தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ளதே கிடையாது.
இன்னைக்கு புதுசாக அரசியல் களத்துக்கு வர்றவங்க கூட வழி வழியாக எம்ஜிஆருடைய கொடைத்தன்மையும் அவருடைய சமூக கருத்துக்களும் படத்தில் வாழ்ந்த மாதிரியே நிஜ வாழ்க்கையில நடந்துக்கிட்டார் என்ற விஷயத்தை இப்போ வருகின்ற இளம் தலைமுறைக்கும் சொல்லிக் கொடுக்குறாங்க. அதனால் எம்ஜிஆர் மீது யாரும் கை வைக்க முடியாது. ஆ ராசா அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த இமேஜை உடைக்கணும்னு நினைச்சார் போல இருக்குது. அதற்காக எம்ஜிஆர் அவர்கள் லூசுன்னு சொல்லிட்டாரு. சரி, இதெல்லாம் இருக்கட்டும். ஆர்எஸ் பாரதி அவர்கள் திடீர்னு விஜயகாந்த் செய்த துரோகம் என்று சொல்வதற்கான காரணம் என்ன? அதான் அண்ணாமலை சொல்லிட்டு வந்தாருங்களே, ஆர்எஸ் பாரதிக்கு அதுவே வாடிக்கை தான். நம்மளை பொறுத்த வரைக்கும் மறைந்த தலைவர்களை பற்றி தப்பாக பேசக்கூடாது. வரலாற்று பூர்வமான நிகழ்வுகளை சொல்லுகின்ற போது கூட தவறான செய்தியை சொல்லக்கூடாது. ஆனால் ஆர்எஸ் பாரதி அவர்கள் அதெல்லாம் கிடையாது. அவரை பொறுத்த வரைக்கும் அவங்க கட்சிக்கு எது நல்லதோ அதை செஞ்சிட்டா தியாகின்னு கொண்டாடுவாங்க. அவங்களுக்கு எதிராக யார் செயல்பட்டாலும் அவங்க துரோகின்னு சொல்லுவாங்க. நம்மளை பொறுத்த வரையும் கேப்டனுக்கு பத்மபூஷன் விருது கொடுத்து கௌரவித்திருக்கின்றோம். கேப்டனை பொறுத்த வரைக்கும் திரைத்துறையில் மட்டும் கேப்டன் கிடையாது, பொது வாழ்க்கையிலும் அவர் கேப்டனாக இருந்தார். எவ்வளோ மனித நேயராக இருந்தார், பசித்த வயிற்றுக்கு உணவளித்தார். இந்த அளவுக்கு மாண்பு மிக்க ஒரு இறந்து போய்விட்டவரை நம்முடைய ஆர்எஸ் பாரதி அவர்கள் அசிங்கப்படுத்துகின்றாரே அப்படின்னு நம்முடைய அண்ணாமலை அவர்களோட குறைப்பட்டிருந்தார். ஆனால் ஆர்எஸ் பாரதி அவர்கள் வெறுமனே விஜயகாந்த் அவர்கள் துரோகம் பண்ணிவிட்டார் என்ற ஒற்றை வார்த்தை மட்டுமே பேசினாரா? கலைஞருக்கு இவ்வளோ பெரிய மரணத்தை கொடுத்துட்டாரே அப்படின்னு வேதனைப்பட்டாரா? அவர் பேசின விஷயங்கள் என்ன, எல்லாவற்றையும் ஒவ்வொன்றா பார்க்கலாமா? கலைஞரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாறில் தேமுதிக தன்னுடன் கூட்டணிக்கு வரும் என்று முழுசாக நம்பினாராம் நம்ம கலைஞர் அவர்கள். அதனால் கடந்த காலங்களுடைய கசப்பான நினைவுகள் எல்லாம் விஜயகாந்துக்கு அற்று போகிவிட வேண்டும் என்பதற்காக நம்ம விஜயகாந்த் அவர்களை பற்றி தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் நேர்மறையாக பேசிகிட்டு இருந்தாராம். பழம் நழுவி பாலில் விழப்போகுது, அந்த பழம் என் மடியில் விழப்போகுது, நல்ல கூட்டணி உருவாக போகுது, நல்ல மாற்றம் வரப்போகுது, ரெண்டாயிரத்தி பதினாறில் மீண்டும் திமுக ஆட்சி வரப்போகுது, ஆறாவது முறையாக நான் பதவியேற்கப் போகின்றேன், நல்லவர்கள் ஒன்றிணைவோம், எதிர்பார்த்தவர்கள் யாருடன் சேர்ந்தா நலமாக இருக்கலாம்னு நினைச்சாங்களோ அவங்களே வந்து அந்த கட்சியை அழிச்சிருக்கிறாங்க, அவங்க எம்எல்ஏக்களை இழுத்து இருக்கிறாங்க. அதனால் ஒருபோதும் சரி அந்த பழம் அந்த பக்கம் விழாது, என் மடியில் விழப்போகுது அப்படின்னு சொல்லிவிட்டு நல்லொரு பக்கம் சேருவது நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயகாந்தை பற்றி நேர்மறையாகவும் ஆளுமை மிக்கவராகவும் ஸோ கண்டிப்பாக நம்மளோட சேருவார் என்று தொடர்ச்சியாக பேசிகிட்டே வந்தாராம். ஆனால் திடீர்னு விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஜெயலலிதாவுடைய துரோகத்தை எல்லாம் மறந்து போய் தனியாக தேர்தல் களத்தில் சந்திக்கும் விதமாக கலைஞருடன் கூட்டணி வைக்கவே இல்லையாம். அதுவே கலைஞருக்கு பேர் இடியாக இருந்ததாம். அதனால தான் ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் திமுக தோல்வி அடைஞ்சு போச்சாம். இப்படி ரெண்டாயிரத்தி பதினாறில் தோல்வி அடைவதற்கு மிகப்பெரிய காரணமாக அமைந்து போனது விஜயகாந்த் அவர்கள் திமுகவுடன் கூட்டணி வைக்காதது தான். தனியாக நின்று அவர் என்ன ஜெயிச்சிட்டாரா? மீண்டும் அவங்க எம்எல்ஏக்களை யார் விலைக்கு பேசினாங்களோ, யார் அவங்க பக்கம் இழுத்தாங்களோ அவங்களே தானே ஜெயிச்சாங்க. இது கலைஞருக்கு மிகப்பெரிய ஒரு துரோகம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலுக்கு பிறகு நம்ம கலைஞருடைய ஆக்டிவிட்டிஸ் ஆனது ஒட்டுமொத்தமாக குறைஞ்சி போச்சு. நம்ம எவ்வளவோ விஜயகாந்த் அவர்களை தாஜா பண்ணோம், ஆனால் விஜயகாந்த் வந்து கூட்டணிக்கு வரலையே என்று ரொம்ப வேதனைப்பட்டாராம். அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறு தோல்விக்கு பிறகு விஜயகாந்த் அவர்களுக்கும் பெருசாக அரசியல் ஈடுபாடு கிடையாது, அவர் உடல்நிலையம் கெட்டு போச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறு தோல்வியில் விழுந்தார் பாருங்க விஜயகாந்த், அவரும் எழுந்துக்கவே இல்லை அப்படின்னு ஆர் எஸ் பாரதி அவர்கள் பேசுகிறாரு. விஜயகாந்த் மட்டும் திமுகவுடன் கூட்டணி வச்சிருந்தாருன்னா கலைஞர் அவர்கள் வந்து முதலமைச்சர் ஆயிருப்பார். முதலமைச்சர் ஆயிருந்தாருன்னு வச்சுங்களேன், விஜயகாந்த் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக தான் வந்திருப்பார். ஜெயலலிதா பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சி தலைவராகவும் இல்லை, வீட்டில் ஓய்வாக இருந்திருப்பாங்க. அப்படி ஓய்வாக இருப்பதனால அவங்களும் வெளிநாட்டுக்கு போய் என்னென்ன சிகிச்சை எடுக்கணும் வேண்டுமோ, உடலுக்குள்ள என்னென்ன மாற்றம் வருகிறது என்பதெல்லாம் பார்த்து அவங்களும் கட்சிக்குள்ளேயும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருப்பாங்க, வெளிநாட்டுக்கு போய் உடல் நலத்தையும் காப்பாற்றிருப்பாங்க. அதனால் கலைஞர் அவர்களும் வந்து ஆட்சியை பிடிச்சிட்டோம் என்ற ஒரு தெம்புல தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா உயிர் வாழ்ந்திருப்பார், அவரும் இறந்திருக்க மாட்டார். ஜெயலலிதா அவர்களும் வெற்றி பெறாத காரணத்தால் வெளிநாடு போய் அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா உடல்நிலை சீர் பண்ணி அவங்களும் வாழ்ந்திருப்பாங்க. கேப்டன் அவர்களும் வந்து எதிர்கட்சி தலைவராக இருப்பதனால, அதிகாரத்தில் இருப்பதனால நம்ம கட்சிக்காக ஏகப்பட்டதை செலவு செஞ்சுட்டாங்க இல்லையா விஜயகாந்த் அவர்கள், அதெல்லாம் மீண்டு வந்த மாதிரி துணிச்சலாகவும் தைரியத்துடனும் மகிழ்ச்சியாகவும் எதிர்கட்சி தலைவராக இருந்திருப்பார், அவரும் இறந்திருக்க மாட்டார். ஸோ விஜயகாந்த் அவர்கள் செய்த ஒரு துரோகத்தின் காரணமாக கலைஞருக்கு எவ்வளோ பெரிய ஒரு மரணத்தை தந்துட்டாரு. கலைஞரை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சி தலைவராக கூட இல்லாத ஒரு நிலையில இறந்துட்டாரு அப்படின்னு ஒரு வருத்தம். அந்த அளவுக்கு விஜயகாந்த் அவர்கள் கலைஞருக்கு துரோகம் பண்ணிட்டாரு. ஆமாங்க, ரெண்டாயிரத்தி பதினாறுலேயும் எதிர்கட்சி வரிசையில் கலைஞர் இல்லை, மு க ஸ்டாலின் ஐயா தான் இருந்தார். ஏன்னா அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக ஆக்டிவாக இருந்திருக்கலாம். ஆனால் அந்த தருணத்தில் திமுக எதிர்கட்சி வரிசையில் இல்லை, தேமுதிக தான் எதிர்கட்சி வரிசையில் இருந்தது. ஆக மொத்தத்தில் கலைஞரை பொறுத்த வரைக்கும் சாகின்ற போது முதலமைச்சராக இல்லைன்னா கூட ஒரு எதிர்கட்சி தலைவராக இருந்திருக்கணும். அந்த நிலை இல்லாத காரணத்தினால இதுக்கெல்லாம் காரணம் நம்முடைய கேப்டன் அவர்கள் தான் அப்படின்னு ஆர் எஸ் பாரதி அவர்கள் சொல்கிறாருங்க. அதனையும் தாண்டி இவ்வளோ துரோகங்கள் பண்ணி இருந்தாலும் கேப்டனுக்கு முதல் முதலாக இறந்து விட்டார் என்ற செய்தி கேட்ட பிறகு காலையில் ஆறரைலேருந்து ஏழு மணிக்குள்ளாக ஓடோடி சென்று அவங்க வீட்டிலேயே முதல் மரியாதை செய்தவர் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் தான் என்று ஆர் எஸ் பாரதி அவர்கள் சொல்றார். ஏன் அப்படி ஒரு மரியாதையை வந்து செஞ்சார் அப்படின்னு சொல்லும்போது, தன்னுடைய தந்தையாருக்கு எடப்பாடி பழனிசாமி எந்த மாதிரியான புறக்கணிப்பெல்லாம் நிகழ்த்தினார், துரோகங்கள் இழைத்தார் என்று நம்ம தளபதிக்கு தெரியும். அதனால தான் முதலாளாக சென்று அஞ்சலி செலுத்தினார். பிரேமலதா விஜயகாந்தோ மற்ற யாருமே வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் அவர்களுக்கு வந்து நீங்கள் அரசு மரியாதை தரணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் கேட்கல. ஆனால் முதலமைச்சர் ஐயா அவர்களே வந்து முன் வந்து அவருக்கு அரசு மரியாதை தந்தார். கேப்டன் அவர்கள் அந்த தருணத்தில் எதிர்கட்சி தலைவராக கூட கிடையாது, எதிர்கட்சி தலைவராக இருந்தவர். ஸோ அந்த வழி, அதாவது எடப்பாடி பழனிசாமி அவங்க தந்தையாருக்கு அண்ணா சமாதியில் கூட அடக்கம் செய்வதற்கு அனுமதிக்காமல் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் உடைந்து இருக்கின்ற தருணத்தில் ஆர் எஸ் பாரதி அவர்கள் தான் நீதிமன்றத்துக்கு ஓடி சென்று வழக்கு தொடுத்து அதற்கு பிறகு வெற்றி பெற்று கலைஞர் அவர்களை அடக்கம் செய்தார்கள் அண்ணா நினைவகத்துக்குள்ள. ஸோ இந்த மாதிரியான புறக்கணிப்புகள் கேப்டன் இருக்கக்கூடாது, உரிய மரியாதை தரணும் என்பது உணர்ந்து என்னதான் துரோகம் பண்ணாலும் கேப்டன் அவர்களுக்கு நாம் வந்து ராஜ மரியாதை கொடுத்தோம், ஆனாலும் விஜயகாந்த் அவர்கள் செஞ்சது மாபெரும் துரோகம் அப்படின்னு சொல்லியிருந்தார். விஜயகாந்த் துரோகம் இல்லை என்றால் கலைஞர் இன்னும் நல்லா இருந்திருப்பார், இறந்திருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஆர் எஸ் பாரதி அவர்கள் சொல்கிறாரு. திடீர்னு விஜயகாந்த் அவர்கள் துரோகம் பண்ணியிருக்கிறார் என்று சொல்ல வேண்டிய காரணம் என்ன? எனக்கு தெரிஞ்சு விஜயகாந்த் உயிரோடு இருக்கிற வரைக்கும் எல்லாரும் பேசினாங்க. ஆனால் விஜயகாந்த் இறந்த பிறகு யாரும் அந்த மாதிரி பேசவே இல்லை. விஜயகாந்த் போன்ற ஒரு நல்ல மனிதரை பார்க்க முடியாதுன்னு தான் எல்லாரும் சொன்னாங்க. அவருடைய கொடை திறனாக இருந்தாலும் சரி, அவருடைய ஆளுமையாக இருந்தாலும் சரி, பசித்த வயிற்றுக்கு உணவிட்டதாக இருந்தாலும் சரி, எதிரிகள் கூட அந்த அளவுக்கு வாயார புகழ்ந்தார்கள். உயிரோடு இருக்கிற வரைக்கும் விஜயகாந்த் அவர்களை போய் யாரும் பார்க்கலனா கூட வடிவேலை தவிர்த்து மற்ற எல்லோரும் கருத்து முரண்பாடு கொண்டவர்கள் கூட விஜயகாந்துடைய இறப்பை கொண்டாடலைங்க, வந்து பார்த்துட்டு அஞ்சலி செலுத்தி தான் போனாங்க. இப்படி புரட்சி கலைஞரை ஒரு பொதுவான இடத்துல வச்சு பார்க்குறாங்க. அந்த கட்சிக்காரங்க எந்த கட்சிக்காரங்கன்னு இல்லாமல் பொதுவான இடத்துல வச்சு பார்த்தாங்க இறந்து விட்ட பிறகு. ஆனால் ஆர்எஸ் பாரதியை பொறுத்த வரைக்கும் இப்படி ஒரு துரோகத்தை பண்ணிட்டாரே விஜயகாந்த் அவர்கள் அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வருகிறது. அந்த சமீபத்தில் கேப்டன் அவர்கள் உயிரிழந்துட்டார். தினந்தோறும் கேப்டன் அவருடைய நினைவிடத்துக்கு நிறைய மக்கள் போகிறாங்க, நிறைய நடிகர்கள் போகிறாங்க. தினந்தோறும் கேப்டன் அவருடைய நினைவலைகளை பகிர்ந்து கொள்கின்றார்கள், ஊடகத்தில் வருது. ஸோ அனுதாப அலைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அதுவும் இல்லாமல் நல்ல பூவோடும் பொட்டோடும் இருந்த விஜயகாந்த் மனைவி அவர்கள் இன்றைக்கு இருக்கின்ற நிலைமை பரிதாபத்துக்குரியதாக இருக்குது. அவங்க பொது வெளியில் போய் கேப்டன் அவர்களை பற்றி பேசினாவோ, கேப்டன் உங்களுக்காக வந்தார், இன்னைக்கு கேப்டனுக்கு செய்த துரோகத்தின் காரணமாக கேப்டன் எப்படி இருக்கார் பார்த்தீங்களா, மறைஞ்சு போயிட்டாரு, அவருடைய எண்ணங்கள் ஈடேறலை, நம்ம ஈடேற வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அழுதாங்கன்னா உண்மையாகவே ஒரு அனுதாபம் உருவாகும், எல்லா மக்களுக்குமே உருவாகும். கேப்டன் அப்படி தான் மக்களிடையே வந்து பார்த்தீங்கன்னா வாழ்ந்திருக்கின்றார், அரசியல் செய்திருக்கின்றார். அந்த அனுதாப அலையை உடைக்கணும்னா, யோ விஜயகாந்த் செஞ்ச துரோகம் என்னன்னு தெரியுமா ஐயா, கலைஞர் எப்பேற்பட்ட ஆளுமையா, அவர் கூட எதிர்கட்சி தலைவராக கூட இல்லாத ஒரு நிகழ்வை ஏற்படுத்தி சாவடிச்சிட்டாரு ஐயா, விஜயகாந்தால் தான் ஐயா செத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு விஜயகாந்த் அவருடைய துரோகம் எங்களுக்கு தெரியும் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு ஆர் எஸ் பாரதி அவர்கள் நம்ம விஜயகாந்த் அவர்களுக்கு ஏற்படுகின்ற அனுதாபத்தை உடைத்து கலைஞர் மீது ஒரு அனுதாபத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் கண்டனங்கள் இழந்தாலும் எழட்டும், ஆனால் மக்களிடையே இந்த கருத்துக்கள் போய் விவாதிக்கப்படட்டும். என்ன விஜயகாந்த் நல்லவன் வல்லவன் சொல்கிறீங்களே, பாரியா கலைஞருக்கும் சரி ஜெயலலிதாவுக்கும் சரி அவருக்கும் சரி எவ்வளோ பெரிய துரோகத்தை அவர் செஞ்சது, அவருக்கே தெரியாமல் செஞ்ச துரோகத்தினால எவ்வளோ பெரிய வினை வந்திருக்கு பாரியா அப்படின்னு சொல்லிவிட்டு கலைஞருக்கு அப்படி ஒரு மரணத்தை தந்து விட்டாரே அப்படின்னு புலம்புகிறார் ஆர் எஸ் பாரதி அவர்கள். ஆர் எஸ் பாரதி நீண்ட காலமாக அரசியல் இருக்கக்கூடிய மனிதர். இன்னைக்கு திமுகவில் அமைப்பு செயலாளர் இருக்கின்றார், அவ்வளவுதான். கட்சிக்குள்ள அவர் என்னவெல்லாம் பதவி எதிர்பார்த்தாரோ அந்த பதவியெல்லாம் அவருக்கு கிடைக்கல என்பது எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் இந்த மாதிரி சர்ச்சைக்குரிய கருத்துக்களை எல்லாம் துணிச்சலாக பேசக்கூடியவர். இரண்டாவது, ஏதாவது சட்ட நுணுக்கங்கள், ஏதாவது வழக்கு கிழக்கு விஷயங்கள் எல்லாம் வந்தால் உடனடியாக ஆர் எஸ் பாரதி அவர்கள் ஆஜராயிடுவார். ஒட்டுமொத்தமாக ஆர் எஸ் பாரதி அவர்களுக்கு திமுகவில் முக்கியத்துவம் இல்லை என்றாலும் கூட பல முக்கிய விஷயங்களை பேசுகிறாரு. அதன் மூலமாக திமுக ஆதாயம் அடைகிறது. அப்படிதான் இந்தியாவே கொண்டாடுகின்ற கேப்டனுடைய தியாகத்தை இன்னைக்கு வந்து துரோகமாக மாற்ற முயற்சித்திருக்கின்றார். அது எடுபடுமா எடுபடாதா என்று நமக்கு தெரியலிங்க. ஆக மொத்தத்தில் மண்ணுலகத்தில் கலைஞர் அவர்களும் இல்லை, அதே மாதிரி நம்ம கேப்டன் அவர்களும் இல்லை. ரெண்டு பேரும் விண்ணுலகம்தான் போயிருக்காங்க. யாருக்கான அனுதாபம் வந்து பார்த்தீங்கன்னா மக்களிடையே இருக்க போகுது என்பதை பற்றி நம்ம பொறுத்துந்தான் பார்க்கணும். ஆளுவோம் என்று வந்தார் கேப்டன் அவர்கள், ஆனால் அதற்கான வாய்ப்பு தரலை. அவர் மீது அனுதாபமாவது மக்களுக்கு வருமா? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். இல்லை ஆர் எஸ் பாரதி அவர்கள் சொன்னதான் உண்மை என்று ஏற்றுக்கிட்டு துரோகி என்ற பட்டத்தை குத்த போகிறாங்களா? நன்றி நண்பர்களே.